பாட்காஸ்ட் என்பது ஒரு ஃபேஷன் ஆகி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பல விஷயங்களோடு தொடர்புடைய பாட்காஸ்டுகளை பலரகப்பட்ட மக்கள் பார்க்கின்றார்கள், கேட்கின்றார்கள். கடந்த நாட்களில் நானும் கூட சில பாட்காஸ்டுகளில் பங்கெடுத்தேன். இப்படிப்பட்ட ஒரு பாட்காஸ்ட் தான் உலகத்தின் மிகவும் பிரபலமான பாட்காஸ்டரான லெக்ஸ் ஃப்ரைட்மேனுடன் நடந்தது. அந்த பாட்காஸ்டிலே பல விஷயங்கள் பேசப்பட்டன. உலகம் முழுவதிலும் மக்கள் அதை கேட்டார்கள். மேலும் அந்த பாட்காஸ்ட் பற்றி பேச்சு வரும்போது பேச்சுவாக்கிலே நான் ஒரு விஷயத்தை எழுப்புகிறேன். ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு விளையாட்டு வீரர் அந்த பாட்காஸ்டை கேட்டிருக்கிறார். அதில் நான் கூறியிருந்த விஷயத்தின் மீது அவரது கவனம் ஆழமாகச் சென்றிருக்கிறது. அவர் அந்த விஷயத்தோடு தன்னை எந்த அளவுக்கு ஈடுபடுத்திக் கொண்டார் என்றால், அவர் அந்த விஷயம் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு ஜெர்மனியில் உள்ள இந்திய தூதரகத்தோடு கடிதம் வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த விஷயம் தொடர்பாக பாரதத்தோடு தன்னை இணைத்துக் கொள்ள விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஜெர்மனியில் உள்ள ஒரு விளையாட்டு வீரருக்கு உத்வேகம் பிறக்கும் வகையிலே பாட்காஸ்டிலே மோடிஜி அப்படி என்னதான் கூறியிருப்பார், அந்த விஷயம் என்னவாக இருக்கும் என்றுதானே நீங்கள் நினைக்கிறீர்கள்? பேச்சு வாக்கிலே நான் பாட்காஸ்டிலே மத்திய பிரதேசத்தின் ஷஹடோலின் கால்பந்தாட்ட பேரார்வமுடைய ஒரு கிராமத்தை பற்றி கூறியிருந்தேன். உள்ளபடியே நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஷஹடோலுக்கு சென்றிருந்தேன். அங்கே இருந்த கால்பந்தாட்ட வீரர்களை சந்தித்தேன். பாட்காஸ்டின் போது ஒரு வினாவிற்கு விடையளிக்கும் வகையிலே நான் ஷஹடோலின் கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இந்த விஷயத்தை தான் ஜெர்மனியின் கால்பந்தாட்ட விளையாட்டு வீரரும் பயிற்றுனருமான டேட்மார் பேஸ்டார்ஃபர் கேட்டிருக்கிறார். ஷஹடோலின் இளைய கால்பந்தாட்ட வீரர்களின் வாழ்க்கை பயணம் அவரிடம் மிகவும் தாக்கம் ஏற்படுத்தி இருக்கிறது, உள்ளெழுச்சி உண்டாக்கி இருக்கிறது. உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு பிரபலமான கால்பந்தாட்ட வீரர் மற்ற தேசங்களின் பார்வையை தன்னை நோக்கி ஈர்ப்பார் என்று யாரும் கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. இப்போது ஜெர்மனியின் இந்த பயிற்றுனர் ஷஹடோலின் சில விளையாட்டு வீரர்களுக்கு ஜெர்மனியின் ஒரு அகாடமியிலே பயிற்சி அளிக்க முன்மொழிந்திருக்கிறார். இதன் பிறகு மத்திய பிரதேச அரசும் கூட அவரை தொடர்பு கொண்டிருக்கிறது. விரைவிலேயே ஷஹடோலின் நமது சில இளைய நண்பர்கள் பயிற்சி பெற ஜெர்மனி செல்வார்கள். பாரதத்தில் கால்பந்தாட்டம் மீதான நாட்டம்